மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த தனவரவு உண்டு. இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் புது முயற்சியெல்லாம் ஒத்தி வைக்கலாம். விஐபியோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளோட ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் செல்வாக்கு உயரும். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு மனசில் உள்ள குழப்பங்கள்லாம் விலகி மனசு தெளிவாகும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல செய்தி வந்து சேரும். உங்கள் பேரண்ட்ஸோட ஹெல்ப் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். வெளியூர் பயணத்தை இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் தள்ளி வைக்கலாம். கடன்களெல்லாம் இன்றைக்கி நீங்கள் அடைப்பீங்க. மிதுனம். மிதுன ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கிறதால எந்த ஒரு விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு உதவி பண்ணுறதா சொன்னவங்க கடைசியில் கைவிடலாம். அலைச்சல் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் நிதானமாக செயல்படுங்க. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வியாபாரத்தில் இருந்த நெருக்கடியெல்லாம் விலகும். நீங்கள் நினைக்கிற காரியம் இன்றைக்கி நிறைவேறும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். உங்களோட லைஃப் பார்ட்னர் உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சமுதாயத்தில் உங்களோட செல்வாக்கு அந்தஸ்து உயரும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். மனசில் இருந்த குழப்பமெல்லாம் விலகும். தேக ஆரோக்கியம் சீராகும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எக்ஸ்டெண்ட் ஆகும். மறைமுகமாக இருந்த சத்துருக்களோட தொல்லைகள் எல்லாம் விலகும். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு உங்களோட முயற்சியால் தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். எதிர்பாராத பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வந்தாலும் அதை சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை தீரும். பொருளாதார நிலை இன்னைக்கு உயரும். ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல செய்தி வந்து சேரும். உங்களோட வருமானம் அதிகரிக்கும். மனசில் இருந்த சங்கடங்கள் விலகும். பேரண்ட்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. லைஃப் பார்ட்னர் உங்களோட பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்வாங்க. உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நாள். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத வகையில் தனவரவு உண்டு. உங்களோட செல்வாக்கு சமுதாயத்தில் அதிகரிக்கும். உங்கள் பிரதர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. செலவில் சிக்கனத்தை கடைபிடிங்க. உங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் உள்ளவங்களோட சஜஷன்ஸை கேட்குறது நல்லது. உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ண வேண்டாம்.
மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு மனசில் தேவையில்லாத பயம், குழப்பம்லாம் இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு செயல்லையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத அளவு குழப்பத்தில் இருப்பீங்க. செலவுகள், தேவையில்லாத செலவுகள், அலைச்சல் இருக்கும். யார்கிட்டையும் நீங்கள் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு அலைச்சல், தேவையில்லாத செலவுகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். மனசில் தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். சில சங்கடங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருங்க. வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். ஆஃபீஸில் உள்ளவங்க கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இன்னைக்கு. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத வருமானம் உண்டு. மனசில் உள்ள குழப்பம், சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் உள்ள நெருக்கடிகள் எல்லாம் விலகும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற காரியம் இன்றைக்கி நல்லபடியாக நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.